வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். திராவிட இயக்கங்களுக்கு தொடர்ச்சியாக வரக்கூடிய தாக்குதல்கள் அடிப்படையில் துரோகி ஒரு துரோகம் செய்தால், எதிரி ஒரு துரோகம் செய்தால் அதை இரண்டையும் இரண்டு விதமாக நாம் சந்தித்து விடலாம். ஆனால் நண்பன் துரோகியானால், நண்பன் எதிரியானால் அவனை இரண்டு வகைகளிலும் நாம் சந்தித்து விடலாம். எதிரியை எதிரியால் நாம் எளிதாக வென்று விடலாம் அல்லது அவர்களுக்கு புரிய வைத்து விடலாம், இல்லை என்றால் திருத்தி விடலாம். ஆனால் துரோகிகளை என்ன செய்வது? இது ரொம்ப முக்கியமானது. திராவிட இயக்கங்களுக்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் உயிரோடு இருந்த காலத்திலேயே, அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் அவர்களுக்கு கொடுத்த நெருக்கடியும் அவர்களுக்கு மேல் தாக்குதப்பட்ட தாக்குதல்களும் அதைவிட இங்கே வந்து பெரிய அளவில் இங்கே நடந்து விடவில்லை. ஆனால் தற்பொழுது இந்த 25 ஆண்டு காலத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தைப் போல இப்பொழுது சில சம்பவங்கள் நடக்கிறது. குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் 2021 ஆட்சி அமைத்த பிறகு 2019 40க்கு 40 தொகுதிகள் வெற்றி அடைந்த பிறகு அது மிகப்பெரிய அளவில் அது பரிணாமம் அடைஞ்சிருக்குது. நீங்கள் பழசில் எனக்கு தெரிய 91 காலகட்டங்களில், அப்புறம் 95, 6 காலகட்டங்களில் பெங்களூர் குணான்னு ஒருத்தர் இருப்பார். நான் வந்து எதிரி துரோகி அப்படிங்கிறத என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ எதிரினா எதிரியை பேரை சொல்லு. திராவிட முன்னேற்ற கழகமா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா, அகில இந்திய காங்கிரஸா, பாரதிய ஜனதா கட்சியா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமா, அப்படி இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகளா, புதிய தமிழகமா, கம்யூனிச இயக்கமா, எதை எதை வேண்டுமானாலும் நேராக சொல்லு. அது இல்லாமல் ஒட்டுமொத்தமாக யாருடைய பெயரையும் குறிப்பிடாமல், எந்த கட்சி பெயரையும் குறிப்பிடாமல் திராவிட இயக்கம், திராவிடம், பெரியாரியம் என்கின்ற பெயரில் வரக்கூடிய போலி முகமூடிகள் ஆபத்தானவர்கள் என்று 25 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இந்த மதியழகன் நான் என் தோழர்களிடமும் என் நண்பர்களிடமும் எங்கள் அமைப்புகளிடம் நான் எச்சரித்து கொண்டே இருப்பேன். tamilnadu மிக சீக்கிரமாக முன்னேறுவதும், இதோ இந்த காணொளியில் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நான் இந்த வெள்ளைச்சட்டை போடுவதற்கும், நான் பேண்ட் சட்டை போடுவதற்கும், என் குழந்தைகள் கல்லூரிகளில் படிப்பதற்கும், உங்கள் குழந்தைகள் கல்லூரியில் படிப்பதற்கும், வேலை வாய்ப்பினை உறுதி செய்வதற்கும் திராவிட இயக்கம் பெற்ற சாதனைகள் என்பது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதை ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்கணும் நமக்கு வந்து. ஆனால் ஓடி வரும் பந்தய குதிரைகளை காலை இழுத்து விடுவதைப் போல, தாவி வரும் புள்ளிமானை காலை இழுத்து விடுவதைப் போல நமக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளையும் கல்வியின் சலுகைகளையும் பெண் குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய உச்சபட்ச கல்வி உரிமைகளையும் தடுப்பதற்கு ஒரு கூட்டம் திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டம் திராவிடம் என்ற சொல்லிற்கான பொய்யான மறுதளிப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். 1000 முறை சொல்லியாச்சு, திராவிடம் என்பது ஆரியத்திற்கு ஆப்போசிட்.
நீ திராவிடம் என்கின்ற பெயரை சொன்னால் நீ ஒன்று புரியாமல் சொல்லலாம், அவர்களுக்கு நாம் விளக்கம் சொல்லலாம். ஆனால் புரிந்தவன் ஒன்றை பேசினால் அது ரொம்ப சந்தேகப்பட வேண்டியிருக்கும். அதுதான் சீமான் பேசுவது, அதுதான் மபொசி பேசினது, அதுதான் ஆதித்தனார் பேசினது, அதுதான் பக்தவச்சலம் பேசினது, அதுதான் குமாரசாமி ராஜா பேசியது, அதுதான் காமராஜர் பேசினது, அதுதான் ராஜகோபால ஆச்சாரியா பேசினது. அவங்களுக்கெல்லாம் தலைவர்கள் வந்து அவங்க தான் நேரடி எதிரிகள். தந்தை பெரியார் நேரடி எதிரி என்று சொன்னது ஒரு சாதிக்கு சொல்லவில்லை, ஒரு இனத்துக்கு சொல்லவில்லை, மனித குலத்திற்கான எதிரியாக அவர் டெக்ளர் பண்ணி சாகிற வரைக்கும் சொன்னார். ஏன் இஸ்லாத்தை தாக்கவில்லை, கிறிஸ்தவத்தை தாக்கவில்லை என்கின்ற தோழர்களுக்கு நாம் புரிய வைக்கலாம். அவரே புரிய வைத்திருக்கிறார். படிக்கிறவங்களுக்கு சொல்லலாம், படிக்கிறதற்கு புத்தகத்தை கொடுக்கலாம், விளக்கம் சொல்லலாம். ஆனால் புரியாது போல் நடிப்பவர்களுக்கு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அவர்கள் போலிகள். இன்னைக்கு kopinainar ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார் மதியம், பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. இது எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. பெங்களூர் குணா கொடுத்திருக்கிறார் இதுக்கு முன்னாடி. ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் கூட முதல் முதலில் அடையாளம் பெற்றது திராவிட இயக்கத்தை எதிர்த்து தான். அவர்கள் திராவிடம் என்ற சொல்லை பிடிச்சு கொண்டு தொங்குவாங்க. கொஞ்ச நாள் கழித்து உண்மை புரிந்த பிறகு அவர் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் திராவிட இயக்கங்களையும் அதுதான் மனித குலத்திற்கான மீட்பு சக்தி என்பதை தெரிந்து கொண்டு இன்றைக்கு tamilnadu அரசியலில், ஏன் இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக அவர் மீண்டு எழுந்து வந்திருக்கிறார். தன்னுடைய இயக்கத்தை அங்கீகாரம் பெற்ற அமைப்பாக மாற்றி இருக்கிறார். 2 நாட்களுக்கு முன்பு கூட அந்த வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து வாழ்த்தி சென்றார்கள். அதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கி kopinainar சொல்லியிருக்கிறார், அது வார்த்தைகள் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக உள்ளதை உள்ளபடி சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அவர் கொடுத்த வாக்கு மூலம் அறிக்கை. தலித்து மக்களுக்கு குடிமனை கேட்டும் அவர்களின் வாழ்நிலங்களை மண் அள்ளுவதை தடுக்கக்கூடியும் போராடியதற்காக பெரியாரிய சிந்தனையாளர்களால் நான் மிகவும் கேவலமாக பொதுவெளியில் இழிவுபடுத்தப்படுகிறேன். பெரியாரிய சிந்தனையாளர்களா, இல்லை கட்சிக்காரர்களா, அமைப்புக்காரர்களா, இயக்கத்தினரா, சாதியவாதிகளா, மதவாதிகளா, யார் அது? இந்த அமைப்புக்குள் இருக்கிறவர்கள் ஒருபோதும் பெரியாரவாதிகளாக இருக்க மாட்டார்கள். இது தெரியாமல் நீங்கள் பேசுறீங்களா? உங்களை மண்ணல்ல சொல்லக்கூடாதுன்னு யார் சொன்னா? பேரை சொல்லுங்க. ஏன் பயமா? திமுகன்னு சொன்ன பயமா? அண்ணா திமுகன்னு சொன்ன பயமா? இல்லை சாதி அமைப்புகள் பேரை சொல்கிறதுக்கு பயமா? நீங்கள் தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே இப்படி வெளிப்படையாக அறிக்கை கொடுக்கறதுக்கு. ஏன் நீங்கள் அம்பேத்கரவாதிகள் என்று சொல்லக்கூடாது? ஏன் மார்க்சியவாதிகள் என்று சொல்லக்கூடாது? ஏன் பெரியாரியவாதிகள் என்று சொல்லுகிறீர்கள் என்பதை தான் நான் கேள்வி கேட்குறேன். அதை நீங்கள் அடுத்த வரியிலே நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள், அடுத்த பேராகிராஃபில் சொல்கிறீங்க. தன்னை ஜனநாயக அமைப்பு என்று கூறிக்கொள்கிற ஒரு அமைப்பு எதிர்த்து ஜனநாயக முறையில் கேள்வி எழுப்பினால் சர்வாதிகார மனநிலையோடு அது என்னை எதிர்கொள்கிறது. யாரு? kopinainar அவர்களே. இத்தகைய சூழலில் இந்த சர்வாதிகார மனநிலை கொண்டவர்களின் மத்தியில் வாழ்வதற்கு எனக்கு அச்சம் ஊட்டுகிறது. இது என்ன வார்த்தை?
சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு சட்டமன்ற அலுவலகம் இருக்கிறது. நமக்கு தெரியாத ஒரு நபர் வானத்திலிருந்து குதித்து சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ இல்லை உள்ளாட்சியிலேயோ பஞ்சாயத்திலேயோ கவுன்சிலர்களையோ மாநகராட்சியிலேயோ யாரும் கிடையாது. நேரடியாக போய் கேட்கலாம். உங்களுக்கு இதை வந்து எந்த இடத்துல தடுக்குது? அடுத்த பேராகிராஃப் என்ன நீங்களே சொல்றீங்க பாருங்க. தமிழகம் முழுவதும் தலித்து மக்களின் நிலை இதுதான் என்று நம்புகிறேன். தனக்கு வந்த ஆபத்தை எல்லாருக்கும் சொல்லுவாப்புல. இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலத்தில் அவர் செஞ்ச பெரும் கொடுமைகளுக்கு விளைவாக அலகாபாத் நீதிமன்றம் இந்திரா காந்திக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்தது. உங்கள் வெற்றி செல்லாது என்பதுதான் அந்த தீர்ப்பு. உடனே இந்திரா காந்தி தனக்கு வந்த ஆபத்தை, தன் பதவிக்கு வந்த ஆபத்தை, தன் பதவியின் இருப்புக்கு வந்த ஆபத்தை இந்தியாவிற்கு வந்த ஆபத்தாக சித்தரித்து அவர் ஒரு காரியத்தை செய்தார். இது இந்தியர்களுக்கே ஆபத்து என்று பச்சை பொய்யை பந்தியில் பரிமாறினார். அதுதான் உண்மை. அதே போல தான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. என்ன சொல்கிறீங்க? ஒட்டுமொத்த தமிழ் தலித் மக்களுக்கும் பாதுகாப்புங்கிறீங்க. இது எந்த வகையில் பாதுகாப்புங்கிறது புரியலை. அப்போது இடங்கள் எல்லாமே அவர்கள்ட்ட தான் இருக்குதா, இல்லை அவங்கக்கிட்ட தான் நம்ம பாதிக்கிறாங்களா? அங்கே அமைப்பு இல்லையா? நீங்கள் அந்த அமைப்பு ரீதியாக நீங்கள் பேசுகிறதுக்கு பயப்படுறீங்களா? அடுத்து என்ன சொல்கிறீங்கன்னு பாருங்கள். தமிழ்நாட்டில் ஒரு தலித் ஒரு ஜனநாயக சிந்தனையோடு கேள்விகளை எழுப்பினால் பெரியாரிய சிந்தனையாளர்களுக்கும், மீண்டும் சொல்லுகிறேன், பெரியாரிய சிந்தனையாளர்களுக்கும் திராவிட சித்தாந்தவாதிகளுக்கும் பெரும் கோபத்தை ஏற்படுத்துகிறது. இது சர்வாதிகார போக்கின் சாதனை. மோடி சொல்கிறதுக்கும் அண்ணாமலை சொல்கிறதுக்கும் கரு நாகராஜன் சொல்கிறதுக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்கிறதுக்கும் எல் கணேசன் சொல்கிறதுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? சீமான் பேசுகிற பேச்சுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசமாகிறது? இந்த இடத்தில் பெரியாரிய சிந்தனையாளர்கள், திராவிட சித்தாந்தவாதிகள், இது எதுக்கு வருதுங்க? எங்க அவ்வளவு தூரம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு இங்கே என்ன பைத்தியக்காரங்களா இருக்கோ? அப்போ நாங்கள் யார்? கீழ்நிலை மக்களுக்கு, இழிநிலை மக்களுக்கு இன்றும் ஒரு ஆபத்து என்றால் அந்த இடத்தில் நின்று குரல் கொடுக்கக்கூடியது எங்களைப் போல அமைப்புகள் உள்ளவர்கள் நாங்கள் இருக்கிறோம். அப்போ நீங்கள், நான் பெரியாரிய சிந்தனையாளர், நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், பிறந்த குழந்தைகளுக்காக தெரியாதே தவிர என்னை கடந்த 30 ஆண்டுகளாக நான் வசிக்கும் ஊரில், இந்த மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தில் மதியழகன் என்று பெயரை சொன்னால் அவன் திராவிட இயக்கவாதியாகவும் பெரியாரியவாதிகளாகவும் முழுமையாக அறிவார்கள். இப்போ நாங்கள்லாம் எந்த இடத்துல இந்த இடத்துல கோபத்தில் இருந்தோம்? இது tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய லட்சோப லட்சம் திராவிட இயக்கவாதிகளுக்கும் இதுகளுக்கும் சமமாகும். அரசியல் வேற, அரசியலையும் கட்சிகளையும் இயக்கத்தையும் அமைப்பையும் குழப்பிக்கிடக்கூடாது. நீங்கள் அந்த வேலையை தெளிவாக செய்றீங்க. என்ன குறிபார்த்து சொல்கிறீங்க? உள்ளுக்குள்ள மூணாவது பாராகிராஃபில் திராவிட இயக்கவாதிகளுக்கும் திராவிட சிந்தனையாளர்களுக்கும் திராவிட சித்தாந்தவாதி, அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு ஆளுகளுக்கு சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன?
அதை புரியாத அளவுக்கா பெரியார் எங்களை வளர்த்து விட்டு இருக்கிறார், மார்க்ஸ் எங்களுக்கு பொருளாதார அறிவை கொடுத்திருக்கிறார், அண்ணல் அம்பேத்கர் எங்களுக்கு சட்ட அறிவை கொடுத்திருக்கிறாரா? இதை புரியாதவே இந்த 3 பேர் பேரையும் சொல்லவே முடியாது. இப்போ நீங்கள் யாரோட போர்வையை போற்றி கொண்டு யாருக்கு புத்தி சொல்லுகிறீர்கள்? இது தொடர்ச்சியாக வருகிறது. தொடர்ச்சியாக பெரியார் பெயரை போர்வையாக போர்த்தி கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி அரசியல் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோட ஆட்சி அரசியல், நீங்கள் அவர்களை நேரடியாக தாக்குவதற்கு பயந்து கொண்டு, அவர்களுடைய அரசியலை கேள்வி கேட்பதற்கு நீங்கள் பயந்து கொண்டு, இப்படி நீங்கள் ஒட்டுமொத்தமாக பெரியாரையும் திராவிட இயக்கத்து சித்தாந்தத்தையும், அப்போ திராவிட இயக்க சித்தாந்தமே பொய்ன்னா தம்பி kopinainar நீங்கள் யார்? நீங்கள் அடுத்து நீங்கள் யாருங்கிறத உங்கள் முகமுடிய நீங்களே உங்களை அறியாமலே கிழிச்சு தொங்க விட்டுக்கிடுவான். நான் பைத்தியம் இல்லை பைத்தியம் இல்லைன்னு ரோட்டில் எல்லாம் ஆளுங்க அலைவாங்க. அவன் பைத்தியம் இல்லைன்னு ஒருபோதும் ஒரு பைத்தியம் தன்னை பைத்தியம் என்று ஒற்றுக்கொள்ள மாட்டான். ஆனால் தன்னை அறியாமல் அவன் சட்டையை கிழிச்சுக்கிடுவான், தன்னை அறியாமல் காரி துப்பிட்டு போவான், தன்னை அறியாமல் ஒரு ஆளை பேசிக்கிட்டு இருப்பான். அதுதான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. வாங்க அடுத்த பாராகிராஃப் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு பாருங்கள். இந்த சூழலில் இன்று கடுமையாக அவமதிக்கப்படுகிற நான் எதிர்காலத்தில் இவர்களால் கொல்லப்படவும் வாய்ப்பு இருக்கிறதுங்க. இந்திய முழுக்க நடக்கிற அறிவுஜீவிகளின் செயல்பாட்டர்கள் கலைஞர்கள் மீது நடந்த படுகொலைக்கு எதிர்காலத்தில் எனக்கு நிகழப்போகும் படுகொலைக்கும் பெரிய வேறுபாடுகள் உள்ளன. இது மிகப்பெரிய அச்சமூட்டுகிற வார்த்தை. தமிழ்நாட்டில் புல்கோகம் மாதிரி இங்கே எந்த படுகொலையும் நடந்ததில்லை. கர்நாடகாவில் மாதிரி வட இந்தியா போல தமிழ்நாட்டில் நடந்தது அல்ல. ஆனால் சமீபத்தில் மணல் குவாரி கொலைகள் நடந்தது. முந்தா நாள் கூட ஜாகுபர் அலி கொல்லப்பட்டார். அதுக்கு முத நாள் கூட நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமயத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்னார்வ தோழர், அவர் இஸ்லாமிய தோழர், அவரும் கொல்லப்பட்டார். இது ரெண்டும் உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. ஆனால் இதுக்கு காரணம் என்று நீங்கள் யாரை சொல்ல வாரீங்க? அதுக்கு முன்னாடி பேராகிராஃபில் ஒட்டுமொத்த பெரியாரியவாதிகளை நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பாருங்கள். நான் அறம் என்ற திரைப்படத்தை இயக்கின அந்த திரைப்படத்தை கருத்து என்னவென்றால், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு துயரம் என்றால் இந்த அரசு எதுவும் செய்யாது என்பதை. எந்த அரசு? கொஸ்டின், எந்த அரசு? நீங்கள் யாரை சொல்கிறீங்க? முகமூடி அப்படியே கழியுது பாருங்கள், வேஷம் அப்படியே அழியுது பாருங்கள். இந்த அரசு எதுவும் செய்யாது. நான் ஒன்றும் திமுக காரெல்லாம் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரெல்லாம் கிடையாது. நாங்கள் ஒரு கூட்டணி கட்சி இயக்கத்தை சேர்ந்தவர்கள். நான் ஒருபோதும் திமுகவை ஆதரிப்பவன் அல்ல. கூட்டணி நிலைப்பாட்டில் எங்கள் கட்சி எடுக்கக்கூடிய முடிவில் இருப்பது சரி என்றால் சரி, தவறு என்றால். அதுக்காக நான் திமுக காரெல்லாம் கிடையாது. என் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், அரசியல் தோழர்கள் கூட சொன்னீங்கன்னா சிரிச்சிருவாங்க. மதியழகன் திமுக காரன்னா சிரிச்சிருவாங்க.
கடந்த 33 ஆண்டுகளாக ஆகிவிட்டது நாங்கள் திமுக விட்டு வெளியில் வந்து, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த அரசு எதுவும் செய்யாது என்பதே அதற்கான காரணம். அதற்காக திராவிடர் கழகம் என்னை பாராட்டி தந்தை பெரியார் விருது வழங்கியது. நிகழ்காலத்தில் ஒடுக்கப்பட்ட தலித்து மக்களின் போராட்டங்களை முன்னெடுக்கும் போது இந்த செயல் என்னை அவமானப்படுத்துகிறது. அறம் என்ற கதைக்கு விருது வழங்கி கொண்டாடிய திராவிடர் கழகம் நிஜ வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் போது என்னை இந்த சமூகத்தின் எதிரியாக சித்தரிக்கிறது. இது போன்ற காரணங்களுக்காக அறம் திரைப்படத்திற்காக திராவிடர் கழகம் எனக்கு வழங்கிய பெரியார் விருதை திருப்பி அளிக்கிறேன். என்றும் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் வழியில் நான் உணர்வோடு kopinainar இப்படின்னு அறிக்கை கொடுத்துருக்குறீங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? திராவிடர் கழகம் நிஜ வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் போது என்னை இந்த சமூகத்தின் எதிரியாக சித்தரிக்கிறது. திராவிட கழகத்துக்கும் அரசியலுக்கும் கட்சி என்கின்ற பேதத்துக்கும் அது சம்பந்தம் இல்லை. It is not Dravidar Kazhagam spoken person. நான் திராவிடர் கழகத்தோட ஸ்போக்ஸ் பர்சன்லாம் கிடையாது. நான் ஒரு திராவிட இயக்கவாதி. ஆனால் நீங்கள் வார்த்தைகளை, உங்களை தடுத்தது யார், உங்களை செயல்படாமல் விட்டது யார், மணல் அள்ளியது யார் என்பதை நேரடி குற்றச்சாட்டு செய்ய வேண்டும். இன்னைக்கு சமூக செயல்பாட்டுக்கு அத்தனை இடங்களுக்கும் இன்னைக்கு டெல்லியில் 3 நாளாக நடந்தக்கூடிய அத்தனை செயல்பாடுகளை உங்களுடைய அறிக்கை தடுப்பது போல் இருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் 2 நாட்களாக ராஜ்யசபாவை கலங்கடித்து வருகிறார். நிதியமைச்சர் மண்டியிட்ட காட்சி பார்த்தோம். பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறிய காட்சியை பார்த்தோம். உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறிய காட்சியை பார்த்தோம். தமிழ்நாட்டிற்கு பேர் ஆபத்தும் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் உண்டான பங்களிப்புத்துவத்தையும் முக்கியத்துவத்தையும் பிரதிநிதித்துவத்தையும் ஒட்டுமொத்தமாக பறிகொள்ளக்கூடிய பாசிச சூழல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நீங்கள் இந்த மாதிரி வேலையை யாரை மறக்கடிப்பதற்காக கொடுக்கிறீர்கள் என்பது புரியவில்லை. இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு உண்மையிலேயே ஆபத்து இருக்கலாம். உண்மையிலே கனிம வள பிரச்சனையில் ஆபத்து இருக்கிறது. மலை பிரதேசங்கள் ஆபத்தில் இருக்கிறது. எல்லை பிரதேசங்கள் ஆபத்தில் இருக்கிறது. அது சம்பந்தமான போராட்டங்களும் முக்கியத்துவமான அறிவிப்புகளும் ஏன் இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் மதிப்புமிக்க வேல்முருகன் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தோடு உள்ளே சட்டமன்றத்தில் செய்துவிட்டு தான் வந்திருக்கிறார். அவர் கூட்டணி கட்சி உறுப்பினர் தான். உதயசூரியன் சின்னத்தில் நிறுத்தி வந்தவர், ஜெயிச்சவர் தான். அவருக்கும் இந்த நிலையிலிருந்து மாறுபட்ட கருத்து இருக்கிறது. ஆனால் அவர் வெளிப்படையாக சொல்லுகிறார். சேகர் பாபு மேல், அமைச்சர் சேகர் பாபு மேல் வெளிப்படையாக அவர் குற்றம் சாட்டுகிறார். சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் சொன்னார், வெளியவும் சொன்னார். முதலமைச்சர் அதற்கு பதிலளித்து பேசுகிற பொழுது வெளிப்படையாக பெயரை சொல்லி பேசினார். இதுதான் பகிரங்கமான வெளிப்படைத்துவம். நீங்கள் 2 கொலைகளுக்கும் வேங்கைவயல் பிரச்சனைக்கும் மாறுபட்ட தோழர்களுக்கு உண்டான கட்சி பிரச்சனைகளுக்கு கூட சம்பந்தப்பட்ட பெயரை நீங்கள் டெக்ளர் செஞ்சிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒட்டுமொத்த பெரியாரியவாதி, திராவிட சித்தாந்தம், இவர்கள் மீது நீங்கள் சாணி எறிவதைப் போல், இவர்கள் மீது நீங்கள் பழி சொல்லுவதைப் போல், இவர்கள் மீது நீங்கள் கருமையான பொய்மையான ஒரு தோற்றத்தை உருவாக்குவது போல் எதிரிகள் நம்மை நினைப்பார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். ஒட்டுமொத்த திராவிடம் என்பது திராவிடத்திற்கு என்ற சொல் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு சொந்தமானது அல்ல, அது இந்த இனத்தின் சொல். இது ஒன்று இப்போ புதுசாக உருவாக்குனதல்ல, அயோத்திதாச பண்டிதர் காலத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. திருநாவுக்கரசர் காலத்தில் திராவிட சிசு என்று சொல்லப்பட்ட வார்த்தை. இப்போ நீங்கள் ஒன்றும் புதுசாக இங்கே திராவிடம் வந்து கெடுத்துருச்சு, திராவிடம் வந்து கெடுத்துருச்சு, கண்ட நாட்களைப் போல கண்ட டெய்லி ஒரு ஒவ்வாததை தின்று வாந்தி எடுப்பதைப் போல இந்த வார்த்தை பேசுவது என்பது மக்கள் அதற்கு சரியான பதில் கொடுத்திருக்கிறார்கள். அரசியலை அரசியலால் எதிர்கொள்ளுங்கள், எதிர்ப்பை எதிர்ப்பால் எதிர்கொள்ளுங்கள். சட்டம் இருக்கிறது, சட்டத்துக்கு உண்டான வேலையை நீங்கள் யார் பிரச்சனைன்னு சொல்லிட்டா அது வேலை செய்ய போகிறாங்க. ஒட்டுமொத்தமாக பெரியார் அமைப்பையும் அதுக்கு திராவிடர் கழகம் இந்த இடத்துல எங்கே வருது? அவங்க கொடுத்த விருதை நான் திருப்பி கொடுக்க போகிறேன்னு சொல்கிற எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? என்ன தவறுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ பொதுமக்கள், அரசியல் தெரியாத பொதுமக்கள் இப்போ ஃபுல்லாக துண்டுகளை, பிஜேபி துண்டுகளை போட்டுட்டு டாஸ்மாக் கடைகளில் அங்கேயும் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுல இருக்கக்கூடிய பாதி வரியை வாங்குறதே ஒன்றிய அரசாங்கம். பிஜேபி ஆளுகக்கூடிய அத்தனை மாநிலங்கள் இயங்குவதே சாராயத்தை வச்சு தான். ரெண்டாவது தமிழ்நாட்டுக்காரன் கொடுக்கக்கூடிய வரியை வச்சு தான். இன்றைக்கி மிந்தி வந்து பேப்பரும் காணொலி காட்சிகளும் இதற்கு முன்னால் இருக்க தொலைக்காட்சிகளை எல்லாம் அதிகாரமிக்க பதவிகளில் இருப்பவர்கள் கைப்பற்றி வைத்திருப்பவர்களால் எந்த செய்தியும் வெளியே தெரியாது. ஆனால் இன்று இணைய உலகம், யாரும் யாரையும் மறைக்க முடியாது. ஒரு செய்தி சொடக்கு போடங்களே அத்தனை பேருக்கும் போய் சேர்ந்துடும். அந்த உண்மை அறிவியல் நமக்கு விஞ்ஞானத்தை கொடுத்திருப்பதால் அனைவரும் யோசிக்க தெரிந்த மக்கள் எல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் பொத்தாம் பொதுவாக ஒட்டுமொத்தமாக அண்ணாமலையைப் போல, தமிழிசையைப் போல, பிஜேபி சங்கிகளைப் போல எல்லார் மீதும் நீங்கள் கற்களை எறிவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நமக்கு அது தேவையில்லை. நீங்கள் எரிகிற கல் எல்லாம் பெரியாரிய என்ற சித்தாந்தத்தின் மீதும், மார்க்ஸ் தந்தை பெரியார் மீதும், மார்க்சின் மீதும், அண்ணல் அம்பேத்கர் மீதும் எரியப்படக்கூடிய யூதாஸ் கல்களாகத்தான் முடியும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.